பாப்பா போய் பாருங்க.
சங்கரா எப்படி பார்த்தீங்களா?
சரி சரி, நீங்கள் நல்லதாக எடுத்துன்னு சொன்னாங்க.
நம்ம அது மாதிரி தான் எடுத்துன்னு வருவோம். இந்த சங்கராலாம் எங்கள் ஊரில் விற்கவே மாட்டானுங்க.
அன்னைக்கு புதன்கிழமை வந்தீங்களே, எடுத்துட்டு வரலையா வேற மீன் எதுவும்?
எட்டுன்னு தான் வந்தேன். கத்தனை கத்தனை நீங்கள் காதிலே வாங்கலை.
இல்லை,
நீங்கள் நின்று கத்திங்க அந்த சரி வருவீங்கன்னு பார்த்தா சரி வர சரி ஏதோ வேலை இருக்குது புதன்கிழமைங்க
நான் நீங்கள் சரி அங்கே கூப்பிட்டுட்டு சரி இந்த பக்கம் வருவீங்கன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோமே.
இந்த பக்கம் வந்தேனே. இல்லை வந்து பத்து நிமிஷம் கத்தனை எப்படி நீங்கள் கேட்பீங்க, புதன்கிழமை கேட்பீங்கன்னு நாங்கள் கேட்டுட்டு இங்கே வந்தும் கத்தனேன்.
சரி அன்னைக்கு லீவாக வேற இருந்துச்சா, நான் வருவீங்க வருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் அப்போ வரவே இல்லை.
அதான் புதன்கிழமை நான் இல்லை இல்லை நான் உங்களுக்கு லீவுன்னு தான் நான் கத்தனதே.
சரி நீங்கள் ஒரு வேளை மீன் ஏதாவது கம்மியா.
நான் உங்களுக்கு ராம்பாறை.
இது என்னது? ராம்பாறையா?
ம்
சரி வேணாம், நான் இதே போடுங்க, அரை கிலோ மட்டும் போடுங்க.
ஒரு கிலோ வாங்கி கொஞ்சம் குழம்பு வச்சு வறுக்கலாம்ல.
ஐயோ இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிட்றது, அவங்க அப்பாலாம் அவ்வளோ சாப்பிடவே மாட்டார்.
ஒரு மீன் பெருசாக போட மீடியம் போடுவா. அரை கிலோனா அப்புறம் அரை கிலோவுக்கு மூணு தான் நிற்கும் பெருசாக போட்டால்.
இல்லை கொஞ்சம் அந்த மீடியம் சைஸ்லேயே.
இந்த சைஸ் இருக்கலாமா?
ஆ அந்த சைஸ்க்கு போடுங்க.
இந்த சைஸ் தான் விரும்பி கேட்குறாங்க எல்லாருமே. இல்லை நூற்றம்பது ரூபா அரை கிலோ.
எவ்வளோ சங்கரா?
அதான் ஒரு கிலோ வாங்கி நான் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போடுறேன்.
போதும் போதும் போதும்.
அரை கிலோ என்னங்க பத்தம். அது அவர் உங்கள் வீட்டுக்கு அழகாக வறுத்து வச்சு சாப்பிட மாட்டார் சங்கரா.
எனக்கு ஒரு நாள் நீங்கள் நெத்திலி எடுத்துகிட்டு வந்தால் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் கொடுங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை.
நெத்திலி வேணா நெத்திலி வேணா தரவா? நூறுரூவாய்க்கு நூறுரூவான்னு தரவா? அரை கிலோ நூற்றி இருபது நூற்றி இருபது ரூபா போடுறேன்.
வேணாம் வேணாம், நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. அதனால் உங்களுக்கு நான் டேஸ்ட்டுக்காக ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கேட்டேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்க்கறதுக்காக.
அதான் நெத்திலி
விலை கம்மியாக இருக்கிற அன்றைக்கி இல்லைனா எடுத்துகிட்டு வாங்க. இருடா.
நீ எப்படி கேட்டாலும் எடுத்து தருவேன்டா நான். நீ சின்னதாக கேட்டாலும் தருவேன், பெருசாக கேட்டாலும் தருவேன்.
ம்
உன்னோட விருப்பம், நீ எப்போ எப்படி கேட்டாலும் தருவேன். ஐயோ நம்ம ஒரு கிலோ அரை கிலோ போதுமா?
ஆ போதும் போதும். அரை கிலோ.
ஒரு கிலோ வாங்கிக்கிறேன், அரை கிலோ கொஞ்சம் குழம்பு வச்சு வறுத்துக்கலான்.
ஆ நான் நெத்திலி வேணா வாங்கிடவா கொஞ்சம்?
நெத்திலி நூறுரூவாய்க்கு நெத்திலி.
பாப்பா ஆனால் சாப்பிடுமா? இல்லை இது ஐயோ இது அரை கிலோவே போதும். நான் இன்னொரு நாள் நெத்திலி வாங்கிக்கிறேன், போதும்.
சரி உன்னோட விருப்பம்.
ம் அந்த ஐம்பது ரூபா சேஞ்சு கொடுங்க.
இங்கே வாங்கலாம், ஒரு நிமிஷம் இங்கே வாங்கலாம்.
நேற்று அந்த அன்றைக்கி அந்த இந்த எல்லோ கலர் பா மீனை கொடுத்துட்டு ம் ம்
நெத்திலி இது நீங்கள் அழகாக வறுத்து பொரிச்சு வைக்கலாம் நல்லாயிருக்கும், குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்குமே இப்போ நல்லாயிருக்கும். நீ ஒன்றுங்க பாரு, வாழை கட் பண்ணக்கூடாது. ஆஞ்சா இது தலையை எடுத்தனா குடல் வந்து போச்சு பாரு. அப்படியே செய்ய வேண்டியதான் அழைச்சிட்டு.
ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் வேணா வாங்குவா?
ஐம்பது ரூபாய்க்கு வராதம்மா, காலையில் கல்யாணம் கிடையாது.
ஐம்பது ரூபாய்க்கு வராதான், விலை அதிகமாக இருக்கும்.
நூறுரூவாய்க்கு ஒன்று வாங்கி நூற்றி இருபது ரூபா போகிறேன், நூறுரூவான்னு தரேன்.
ஐயோ அவ்வளோ வேணாம், நாங்கள் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுறது தான்.
இல்லை அது கூட இது இது கூட பெலா இருக்காது. இதுதான் அஞ்சா கூட இதுதான் அரை கிலோ நூறுரூவா தான் போடுறேன். என்ன வாங்கி எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
இப்போதைக்கு இது போதும். ம் ஆ அவர் இன்னும் நூறுரூவாய்க்கு இல்லை, நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ இன்னும் நூறுரூவாய்க்கு வாங்கி சொல்கிறேன், எது வேணாலும் நூறுரூவாய்க்கு வாங்கி சொல்கிறேன்.
நூறுரூவாய்க்கு வேற என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? அந்த பா இது பாறை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, இந்த கண்ணாடி பாறை இல்லை தேங்காய் பாறை இருக்கா?
இப்போ சங்கராவே கொடுத்துருவா ஒன்று. ஆ அது இல்லைடா, அது இல்லைடா. இங்கே வா, இது வேணும்.
அதுதான் நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. ஆனால் இன்னொன்று எக்ஸ்ட்ரா மீன் போட்டிங்கல்ல, அது அவ்வளோவா நல்லா இல்லை.
எப்பா நல்லா இருக்கும்டா, நல்லாயிருக்கும். அந்த குழம்பு கொஞ்சம் வச்சுன்னு கூட சேர்த்து போடுங்க.
ம்
ஐம்பது ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா போகிறேன். இது ஐம்பது ரூபாய்க்குலாம் போட மாட்டேன். நூறுரூபா இது இரநூறுவாய்க்கு ரவுண்ட் பண்ணிட்டேன்.
சரி இன்னும் ரெண்டு மீன் போடுங்க. ஒன்று அன்றைக்கி நீங்கள் அந்த வே கண்ணாடி பாறையை கொடுத்துட்டீங்க, அது வெயிட்டு.
சரி
ஆ அங்கே நிறுத்தி இருந்திருக்கலாம்.
சரி வர நெத்திலி என்ன எப்போ எட்டுன்னு வருவா? புதன்கிழமை எட்டுன்னு வருவா.
எப்பயாவது விலை கம்மியாக இருக்கிறப்ப எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போதும். விலை கம்மியாக இருக்கிறப்ப நீங்களே எடுத்துகிட்டு வாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு எப்படா?
அப்போ சொல்லுங்கள். ஆ சரி, இல்லைன்னா நெத்திலி மட்டும் இல்லைன்னா ஒரு நாள் நூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறோம்.
ஆ, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். பாய் சொல்லு அவருக்கு.